yogiramsuratkumar, yogiramsuratkumar, Jayaguru Raya. இன்றைக்கி சத்சங்கத்துக்கு வந்த எல்லாருக்கும் என்னோடய பணிவான வணக்கங்கள். இவ்வளோ நேரம் அண்ணாச்சி பேசினாங்க. ரொம்ப நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்ச்சியிலையும் அவங்க பகவானோட கருணையை அனுபவிச்சுட்டே இருந்திருக்காங்க. அவங்க சொன்னதில் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதாவது நம்ம பகவான் வந்து எப்போதுமே ஒரு சின்ன லீலை நடத்துவார். அது மூலமாக ஒரு பெரிய உண்மையை நமக்கு எடுத்து சொல்லுவார், ஒரு பெரிய படிப்பினையை நமக்கு கொடுப்பாரு. அதில் பகவானோட சின்ன லீலை ஒன்றை சொல்கிறேன். நம்ம ஆசிரம ட்ரஸ்டி முன்னாடி உள்ளவங்க வந்து ஜனார்த்தனன் சொல்லி சிவகாசியில் ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து மூணு பிள்ளைங்க. அதில் சோபனாக்கா, ஆண்டாளக்கா, ராம்குமாரனே. இதில் வந்து சோபனாக்கா, ஆண்டாளக்கா ரெண்டு பேரையும் நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். சிவகாசிக்கு போகிறப்ப அங்கே சத்சங்கத்துக்கு விடாமல் வருவாங்க. அவங்க கூடிய ஒரு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சது. அப்போ அந்த உண்மையுடன் ஒரு வாழ்வு புக்கை வந்து படிக்கிற ஒரு சான்ஸும் எனக்கு கிடச்சது. அதில் வந்து ஒரு சாப்டர் வரும். அதில் வந்து அவர் ஜனார்த்தனன் அழகாக எழுதியிருப்பார். அவரோட மூணு பிள்ளைகளையும் மனைவியையும் கூட்டிகிட்டு பகவானை சந்திக்கிறதுக்காக பகவானோட வீட்டுக்கு போவார். அப்போ பகவான் அவங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். அந்த அம்மா பேர் விஜயா. அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மூணு சின்ன பிள்ளைங்களும் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. பின்னாடி அந்த வீட்டுக்கு பின்னாடி கிணத்தடி பக்கம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பகவான்கிட்ட ஓடி வந்து அந்த ராம்குமார் சொல்லுவார், சாமி அக்கா ரெண்டு பேரும் என்னை அடிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் ஓடியாந்து, சாமி இவங்க ராம்குமாருக்கு அப்பாவும் அம்மாவும் ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க சாமி, எங்களெல்லாம் அடிக்கிறாங்க, அவனை மட்டும் கொஞ்சுறாங்க, ராம்குமாருக்கு மட்டும் ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க அப்படிங்கவும், அதாவது அவர் மூணாவது ஆம்பளை ஆம்பளை பையன், மொதல் ரெண்டு பொம்பளை பொம்பளை பிள்ளைங்கிறதுனால மூணாவது பையங்கிறதுனால அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அது கடைக்குட்டி பையங்கிறதுனால ரொம்ப ஒரு பிரியமாக இருக்கும். அப்போ சாமிகிட்ட ஓடி வந்து அக்காமார் ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, எங்களுக்கெல்லாம் செல்லம் கொடுக்க மாட்டுறாங்க, ராம்குமாருக்கு மட்டும் செல்லம் கொடுக்குறாங்க அப்படிங்கவும் ராம்குமார் ஒடியாந்து சொல்லுவார், சாமி இந்த ஆண்டாள் அக்கா தான் என்னைய போட்டு ரொம்ப அடிக்கிறாங்க சாமி அப்படிங்கவும் சாமி ராம்குமாரை அழகாக மடியில் தூக்கி வச்சுக்குவார். அவர் ஒரு மூணு நாலு வயசு பையன், அவ்வளோக்குள்ளே தான் இருக்கும். எங்கே அடித்தா ஆண்டாள் அப்படிங்க, சாமி இந்த தொடையில் அடித்தா சாமி அப்படிங்க. சாமி காலை வாங்கி மெதுவாக தடவி கொடுப்பார். சரி வேற எங்கே உனக்கு வலிக்குதுங்கையும், சாமி இந்த வயிற்றுல சோபனா கிள்ளி வச்சுட்டா சாமி அப்படிங்கவும் வயிற்றை தடவி கொடுப்பார் சாமி. இப்படி அடுத்து எங்கே அடித்தாங்க, அடுத்து எங்கே அடித்தாங்க அப்படின்னு கேட்டு தடவி கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்புறம் சோபனா வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து சாமி ரொம்ப செல்லம் கொடுக்குறாங்க சாமி, எங்களுக்கெல்லாம் வீட்டில் முக்கியத்துவமே இல்லை, அவனுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க சாமி அப்படிங்கவும் சாமி உன்னை மூணு பிள்ளைகளையும் கூப்பிட்டு அவர் மடியில் உட்கார வச்சுட்டு சொல்லுவார், ஜனார்த்தனனுக்கும் விஜயாக்கும் சோபனா ஒரே சோபனா தான், சோபனாவும் ஒரு பிள்ளை தான் அவங்களுக்கு, ஆண்டாலும் அதே மாதிரி ஜனார்த்தனனுக்கும் விஜயாக்கும் ஆண்டாலும் ஒரு பிள்ளை தான், ஜனார்த்தனனுக்கும் விஜயாக்கும் ராம்குமார் ஒரு பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி மூணு பேரையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அப்பா அம்மா உங்கள் மூணு பேரையும் ஒன்றா தான் வச்சு வளர்க்குறாங்க. உங்களுக்குள்ளே பார்க்கும்போது வித்தியாசம் தெரியுது, அவங்க உங்களை அந்த கண்ணில் பார்க்கல, நீங்கள் மூணு பேரும் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி அவங்களுக்கு வந்து ஒரு இது சொல்லுவாங்க. சோபனாவுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது, ஆண்டாள்கிட்டையும் ஒரு தனித்துவம் இருக்குது, ராம்குமார்கிட்டையும் ஒரு தனித்துவம் இருக்குது. நீங்கள் வெவ்வேறு மாதிரி இருந்தாலும் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு விரலும் ஒன்றாவா இருக்குது, வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு வெ விரல் செய்கிற வேலையை மற்றொரு விரல் செய்ய முடியாது. ஒரு விரல் இல்லைனாலும் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லி சாமி வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு அறிவுரை கொடுப்பாரு. இது மூலமாக நமக்கும் அதில் ஒரு படிப்பினை இருக்கும். ராம்குமார் பெரிய அடுத்து சொல்லுவார், ராம்குமார் வந்து பெரிய பையனாகி பல்வான் ஆவான், அவன் நிறையா கார் வாங்குவான், நிறையா பங்களா வாங்குவான், ஒரு பங்களா ஆண்டாளுக்கு வாங்கி கொடுப்பான், ஒரு பங்களா சோபனாவுக்கு கொடுப்பான், ஒரு பங்களா அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுப்பான், இன்னொரு பங்களா வாங்கி இந்த பிச்சைக்காரனுக்கு கொடுப்பான். வீடு வரிசையாக கார் நிற்கும், ஒரு காரு ஆண்டாளுக்கு, ஒரு காரு சோபனாக்கு, ஒரு காரு அப்பா அம்மாவுக்கு, ஒரு காரு இந்த பிச்சைக்காரனுக்கு. ராம்குமார் வந்து இந்த தந்தையை என்றைக்குமே மறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இதில் வந்து என்ன ஒரு படிப்பினை நம்ம கொடுக்குறாருன்னா, பிள்ளைங்க வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக சண்டை போடுறதுலையும் சாமி அதை சமாதானப்படுத்துறது மூலமாக நமக்கு ஒரு பெரிய படிப்பினை கொடுக்குறாரு. அது என்ன ஒரு படிப்பினை, நான் அதை ஒரு சின்னதாக சொல்கிறேன். பிள்ளைங்களுக்குள்ளே ஒரு ஒப்பிட்டு நம்ம கம்பேர் பண்ணி எதுவும் சொல்லக்கூடாதுங்கிறது ஒன்று. அப்புறம் வந்து நம்ம வந்து எத்தனையோ ஒரு சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்த சத்சங்கத்தை அம்மா உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம எல்லாம் எத்தனையோ சத் சங்கத்துகளுக்கு போகிறோம், வெவ்வேறு ஊர்களுக்கெல்லாம் போகிறோம், நிறையா சமிதிகளுக்கெல்லாம் போகிறோம். போயிட்டு வந்து என்ன சொல்கிறோம், இங்கே வந்து அங்கே அப்படி இருந்துச்சு, இங்கே இப்படி இருந்துச்சு, பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் போகிறோம், அந்த ஊரில் அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க, அங்கே அப்படி நடத்தர பூஜைகள் அப்படி போகுது, அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க ஆனால் இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே செய்ய மாட்டேறீங்க, அது மாதிரி நம்ம இடத்துல இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்காக பகவான் அன்னைக்கே வந்து இந்த ஒரு லீலை மூலமாக நமக்கு படிப்பினை கொடுத்துருக்காரு. பக்கத்து ஊர்களுக்கு போங்க, அங்கே என்ன இருக்கோ அங்கே பகவான் அந்த அமைப்பு கொடுத்துருக்காரு, அதை ஏற்றுக்கோங்க. இங்கே வாங்க, இங்கேயும் நாம சொல்லுங்கள், இங்கே என்ன அமைப்பு கொடுத்துருக்கு இதையும் ஏற்றுக்கோங்க. அங்கேயும் ஒரு தனித்துவம் இருக்கும், இங்கேயும் ஒரு தனித்துவம் இருக்கும். அது என்ன தனித்துவம்னு நமக்கு தெரியாது, பகவானுக்கு தான் தெரியும். அவர் கொடுத்த இடம், அவர் கொடுத்தது என்றைக்குமே சிறப்பாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வேறுபாடு பார்க்கணும், அங்கே அதான், இங்கே இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கை விட்டுட்டு நம்ம எங்கே போகிறோமோ அது பகவானோட இடம். நூற்றி எட்டு திவ்ய தேசம் இருக்குது பெருமாளுக்கு. அது மாதிரி நம்ம பகவானுக்கும் உலகமெல்லாம் திவ்ய தேசம் இருக்குது. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு தனித்துவம், ஒரு இடத்த மாதிரி இன்னொரு இடம் இருக்காது. ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு தனித்துவத்தில் வித்தியாசமாக தான் இருக்கும். அந்த வித்தியாசத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்மளோட கவனம் வந்து பகவானை நோக்கின பயணத்தில் போய்கிட்டே இருக்கணும். என்றைக்கும் நம்ம நாமத்தையும் மறக்கக்கூடாது, பகவானையும் மறக்கக்கூடாது. குருவுக்கு ரொம்ப நன்றியாக நடந்துக்கணும். அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது எதுவுமே இல்லை. அவரோட நாமத்தை சொல்லுங்கன்னு தான் சொல்கிறாரு, வேறு எதுவுமே அவர் கேட்கலை. அவர் இடத்துக்கு வந்து நம்ம அவரை மட்டும் நினைக்கணும், அவர் சொன்ன நாமத்தை மட்டும் சொல்லிட்டு பகவானை நோக்கின பயணத்தில் நம்ம என்றைக்கும் உறுதியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஜெய் யோகிராம் சுரத்குமார்.